சீர்காழி அருகே பழையார் மீன்பிடி துறைமுகத்தில் கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த விசைப்படகில் திடீர் தீ விபத்து. 50 லட்சம் மதிப்பிலான படகு முற்றிலும் எரிந்து சேதம். படகில் உறங்கிக் கொண்டிருந்த ஒருவருக்கு தீக்காயம். போலீசார் விசாரணை. சீர்காழி அருகே பழையார் மீனவ கிராமத்தைச் சேர்ந்தவர் கோவிந்தன். பழையார் மீனவர் கிராமத்தில் மீன்பிடி தொழில் செய்து வருகின்றார். வழக்கம்போல் இன்று மாலை கடலில் மீன் பிடித்துவிட்டு பழையார் மீன்பிடி துறைமுகத்தில் தனது படகை பாதுகாப்பாக நிறுத்திவிட்டு சென்றுள்ளார். மேலும் படகிற்கு பாதுகாப்பாக காட்டூர் பகுதியைச் சேர்ந்த களியபெருமாள் என்பவரும் இருந்துள்ளார். இந்நிலையில் படகில் சமைத்துக் கொண்டிருக்கும் போது சிலிண்டர் வெடித்து திடீர் தீ விபத்து ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. கடல் காற்றின் வேகம் காரணமாக தீ படகு முழுவதும் பரவியது. இதனை அறிந்த கிராம மக்கள் தீ மற்ற படகுகளில் பரவாமல் இருப்பதற்கு தீப்பற்றி எரிந்த படகை தனியாக இழுத்துச் சென்றதுடன் படகில் சிக்கியிருந்த களியபெருமாள் என்பவரை காப்பாற்றி கரை சேர்த்தனர். தொடர்ந்து அப்பகுதி மக்கள் சம்பவம் குறித்து தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். தகவலின் பெயரில் அங்கு விரைந்து சென்ற தீயணைப்பு வீரர்கள் படகில் ஏற்பட்ட தீயை பல மணி நேரம் போராடி அணைத்தனர். இந்த தீ விபத்தில் படகு முற்றிலும் எரிந்து சேதமாகி உள்ளது. மேலும் படகில் இருந்த களியபெருமாள் என்பவருக்கு தீக்காயம் ஏற்பட்டு சீர்காழி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது குறித்து புதுப்பட்டினம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.